கற்ற வித்தை என்னிடத்தில் ஏதுமில்லை, இங்கு நான் பெற்றிட்ட பேரறிவும் ஒன்றுமில்லை. ஆனாலும் உற்ற துணை நீயே என்று நான் உரைப்பேன் பேரிறைவா, பற்றி என்னை தூக்கிவிடு பேரிறைவா. இறையை வணங்கி அவையை வணங்கி அவையில் இருக்கும் அனைவரையும் இறையாய் வணங்கி எனது உரையை தொடங்குகிறேன். நாளெல்லாம் பொழுதெல்லாம் தேசப்பற்றில் வாழ்ந்தவர், பிள்ளை எல்லாம் கல்வி பிள்ளை எல்லாம் பள்ளி செல்ல கல்வி கூடம் அமைத்தவர், மக்கள் தொண்டே மனதில் கொண்டு மக்கள் ஆட்சி புரிந்தவர், புவி வாழ்க்கை ஆசையில்லா புனித வாழ்க்கை வாழ்ந்தவர். என்ன கொடுப்பான் எதை கொடுப்பான் என இவர்கள் எண்ணும் முன்னே கலை கொடுப்பான் கல்வி கொடுப்பான், போதாது போதாது என்றால் இன்னும் கொடுப்பான், இவையும் குறைவென்றால் எங்கள் தலைவன் தன்னையே கொடுப்பான், தன் உயிரையும் கொடுப்பான். ஆறடி உயரம் இவரால் ஏழ்மைக்கு துயரம், சிவகாமியின் தவ புதல்வன் இந்தியாவின் பெருந்தலைவன். முழு துண்டு சட்டைக்கும் முதலில்லா தொழிலாளி, இல்லானும் இல்லான் இல்லையெனும் ஏக்கமில்லான். அரசியலை காதலுக்கு அர்ப்பணிப்போர் மத்தியில் காதலை அரசியலில் உருக்கியவர் எங்கள் காமராசர். ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்றார் வள்ளுவர். இந்த குறள் கூறுவது போல ஒரு ஆண் மகனை ஈன்ற பொழுது ஒரு தாய் அடையும் மகிழ்ச்சியை விட அவன் அரியணையில் இருக்கும் பொழுது இந்த உலகம் புகழ்வதை கேட்கும் பாக்கியம் ஒரு தாய்க்கு கிடைத்தது என்றால் அது காமராசரை ஈன்றெடுத்த சிவகாமி அம்மாள் தான் இத்தகைய பெருமைகளுக்கு உரிய தாய். தமிழகத்தின் சரித்திர நாயகன் நீ, காற்றினை போல தூயவன் நீ, இமயம் போல உயர்ந்தவன் நீ, கங்கை போல ஆழ்ந்த அறிவாளன் நீ, அமைதியே ஒரு வாழவன் நீ. தம் யாகத்தினாலும் தொண்டினாலும் புதியதோர் சரித்திரத்தை படைத்த கல்வி கண் திறந்த காமராசரே, முத்திரை படைக்க முகவரி தேவையில்லை. வடநாட்டிலோ காலா காந்தி, தென் நாட்டிலோ கருப்பு காந்தி, பெரியாருக்கோ பச்சை காந்தி, பெரும்பாலான மக்களுக்கோ படிக்காத மேதை என்று ஏழை பங்காளனை பற்றி கூறிக்கொண்டே போகலாம். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மனமுண்டு என்கிறார் பேரறிஞர் அண்ணா. இவரது வழியில் வந்த கலைஞர் காமராசரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக இரண்டாயிரத்தி ஆறில் அறிமுகப்படுத்தினார். தோன்றின் புகழோடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற வள்ளுவரின் கூற்றிற்கிணங்க பெருமையோடும் புகழோடும் வாழ்ந்தவர் தான் கர்ண வீர காமராசர். இவர் வியாபார குடும்பத்தில் பிறந்திருந்தும் இவரை போல பணத்தின் மீது ஆசை இல்லாதவரை நான் இதுவரை பார்த்தது கூட கிடையாது. சில நல்லவர்கள் பதவிக்காக படும் பாட்டை கதைகளாக எழுதலாம். ஆனால் இவர் ஒரு பொழுதும் பதவிக்காக ஆசைப்படாத உத்தமர் என்று மக்களால் போற்றப்படுகிறார். இன்று நாள் முழுதும் உழைப்பவர்களை வேலைக்காரர்கள், கூலிக்காரர்கள் என குறை கூறுகிறோம். நாள் முழுதும் உழைக்காதவர்களை எஜமானர்கள், மகாராஜர்கள் என போற்றுகிறோம். தமிழகத்தின் இந்நிலையை மாற்றவே நான் பதவிக்கு வந்தேன், இல்லையெனில் எனக்கு இப்பதவியே தேவையில்லை என்று காமராசர் முதலமைச்சரான போது அவர் முதலில் கூறிய கூற்றே இதுவாகத்தான் இருந்தது. மாநிலம் முழுவதும் அனைவருக்கும் கட்டாய கல்வி எனும் திட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்தினார்.
காமராசர் ஆட்சியில் உள்ள போது ஒரு முறை அவரை சந்திக்க தேசிய கவிஞர் எஸ் கே சுந்தரம் வந்தார். அவர் காமராசரை நோக்கி, உமது உமது ஆட்சியில் பல கல்லணைகள், பல பள்ளிக்கூடங்கள், சாலைகள், தொழிற்சாலைகள் என எண்ணிலடங்காதவை கட்டப்பட்டன. இதை மக்கள் மறந்துவிடக் கூடாது ஐயா. எனவே ஒரு நியூஸ் ஏடு எடுக்கலாமா என கேட்டார். இதற்கு வெறும் மூன்று லட்சம் தான் செலவாகும் என கூற, இந்த மூன்று லட்சம் பணம் இருந்திருந்தால் நான் பத்து ஊர்களில் பள்ளிக்கூடம் கட்டியிருப்பேனே என கூறினார். இப்பொழுது கூறுங்கள், காமராசர் படிக்காத மேதையா அல்லது தமிழகத்தை படிக்க வைத்த மேதையா என்று. காமராசர் மறைந்தவுடன் அவரது வாடகை வீட்டை வீட்டின் உரிமைக்காரர் எடுத்துக்கொண்டார். அவர் பயன்படுத்திய காரை காங்கிரஸ் எடுத்துக்கொண்டது. ஆனால் அவர் பெயரை மட்டும் வரலாறு எடுத்துக்கொண்டது. அயர்விலார் அன்னமாட்சி அணையராகி தமக்கென முயலானோன் தான் பிறர்க்கென முயலுனர் உண்மையானே என்ற பாண்டிய இளம்பெரும் வழுதி கூறியது போல பிறருக்காகவே வாழ்ந்தவர் காமராசர். எழுத்தறிவித்தவன் இறைவன் என்றால் கல்வி கண்ணை திறந்து தமிழகத்திற்கு கண்ணை தந்த காமராசர் தான் தமிழகத்திற்கு இறைவன் என்று கூறி, கலைமகள் எனக்கு ஒரு ஆணையிட்டால் சில காவிய பொருட்களை தூவிவிட்டால், அலையெனும் எண்ணங்கள் ஓடவிட்டால், அதை ஆயிரம் உவமையில் பாடவிட்டால், குழந்தையின் கோடுகள் ஓவியமா, இந்த குருடன் வரைவது காவியமா, பேச்சில் சுருக்கம் தேவையில்லை விளக்கம், முடிவில் வணங்குவது என் பழக்கம். வணங்கி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.